sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பங்குனி மாதம் ஏழாம் நாள், ஏகாதசி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. பூசம் நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு, விற்பதற்கு, ஒரு முடிவினை செய்வதற்கு, ஒரு வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் தயக்கமின்றி செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவனை அடையக்கூடிய உயர்ந்த நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் வலிமையான அமைப்பில் இருக்கிறார். அதாவது வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. சுகஸ்தானம், தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வீடு வாகனங்களை குறிக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது வயசுக்கு ஏற்றாற் போல உங்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் அம்மாவை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க அல்லது குடும்பத்தோடு வந்து சேர்ந்தோன்னு நினைக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிற, வெளிநாட்டில் இருக்கிற தாயை பார்க்க முடியல, வயதான தாயை கவனித்து கொள்ள முடியவில்லை என்கின்ற, பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் ஒரு நேர்மை மிக்கவங்களா இருப்பீங்க. எதையும் பட்டு பட்டுன்னு போட்டு உடைச்சிடுறது, முகத்துக்கு நேரே போட்டு உடைச்சிடுறது அவங்களுடைய வழக்கம். எதிலும் பின்னால் குத்துபவர்களாக ஒரு நிலையில் ஒரு திரிசமன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு மாதிரியான தாழ்ந்த குணங்கள் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இப்பொழுது எல்லா நிலைகளிலும் உங்களுடைய கடமைகளை நீங்கள் அப்படியே செய்ய வேண்டியதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அம்மா அப்பா உங்ககிட்ட எதை எதிர்பார்க்கிறாங்களோ அதை செய்து கொடுக்கக்கூடிய தகுதியும் அதற்கான சில அனுமதிகளும் உங்களுக்கு இப்போது கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாளை வாலிபர்களாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியும். ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்தவர்கள் அனைவருக்குமே வீட்டு கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. சொந்த வீடு கட்டணும் அல்லது இருக்கிற வீட்டையே கொஞ்சம் வேற மாதிரியாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அதற்கான முயற்சிகளில் அதற்கான பண ஏற்பாடுகள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வீட்டு கனவுகள், வீடு சார்ந்த விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய யோக நாள் மேஷத்திற்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் வலிமையான அமைப்பில் ஒரு மாதிரியாக ஜெகஜோதியாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். நல்ல பேர் எடுக்க போறீங்க இன்னைக்கு. எங்கே எங்கெல்லாம் பேர் எடுக்கணும்னு நினச்சிருந்தீங்களோ, புகழ் வரணும்னு நினச்சிருந்தீங்களோ, அலுவலகத்தில் உங்களை திறமையை காட்டணும்னு நினச்சிங்களோ, அல்லது எதிர்பாலினத்தவரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, ஈர்க்க வேண்டும், என்னுடைய திறமையை இவர் பார்க்க வேண்டும், இதன் மூலமாக எனக்கு சில நன்மைகள் கிடைக்க வேண்டும், மனசாந்தி மன நிம்மதி போன்றவைகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே உங்களுடைய திறமைகளை காட்டுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக இப்போது கிடைத்து இந்த வாரத்திலேயே முழுமையாக அவற்றை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது.
சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா சினிமாவிற்காக வாய்ப்பு கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், ஊடகத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ஒரு தனித்தன்மையோடு இயங்க வேண்டும் என்கின்ற அவாவில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் பரம்பொருள் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய சகோதர மேன்மைகளும் இன்றைக்கு உண்டு. தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு நாற்பது ஐம்பது வயது தம்பி இன்னும் வந்து செட்டிலாகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரே, தங்கைக்கு இன்னும் சரியாக இல்லையே, ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு பொறுப்புள்ள அண்ணன் அக்காள்களுடைய வேதனைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். குடும்பத்தில் அத்தனை அமைப்புகளையும் தோளில் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று புகழும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யாரோடு வாழ்க்கை நடத்த வேண்டும், எவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு, குறிப்பாக இளம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இருபது வயதுகளில் இருக்கக்கூடிய அனைத்து மிதுனராசிக்கார பெண்களுக்குமே இப்பொழுது திருமணம் வரக்கூடிய, இந்த வருஷத்திலேயே திருமணம் நடந்துவிடக்கூடிய, ஏற்கனவே குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்து கணவனை பிரிந்திருக்கக்கூடிய அல்லது பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய, குழந்தைகளால் சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய, எனக்கு கணவர் இல்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த குழந்தைக்கு அப்பா இல்லாமல் போய்விடுமே அப்படிங்கிறதுனால சில பல சோதனைகளை அப்படியே தாங்கி மன வலியோடு இருக்கக்கூடிய மிதுனராசிக்கார பெண்கள் எல்லோருக்குமே ஆறுதல் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆண்களுக்கு இன்றைக்கு பணவரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். புத்திசாலித்தனத்திற்கு உரிய ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய, ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய மிதுனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பெயரெடுக்கக்கூடிய தன்மை, அல்லது இணையத்தில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நிலையில காலணிகள் போன்ற தோல் பொருட்களால் சம்பாதனையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த துறைகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே மிகப்பெரிய தொழில் முன்னேற்றம், திருப்பு முனைகள், பணவரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கக்கூடிய சிறப்பான நாள். இன்னைக்கு தொட்டது துலங்கக்கூடிய, வயதிற்கேற்றாற் போல எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நோய் தீரும், கடன் தீரும், பணம் வரும், மனது நிம்மதி இருக்கும். சிறியவர்களால் இதுவரைக்கும் ஆதரவு இல்லாதவர்களுக்கு அதற்கான ஆதரவு உண்டு. எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பணம் வரல, சாதனைகள், அந்த பணம் வரக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலனளிக்கக்கூடிய ஒன்று. உங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப கடந்த ஒரு நான்கு அல்லது ஐந்து வாரங்களாக எது உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கோ அந்த தொந்தரவுகள் அப்படியே விலகக்கூடிய ஒரு பரம்பொருளின் ஆசீர்வாதங்கள் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். என்னதான் அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருந்தாலும் ஒரே நேரத்தில் மலைச்சோன்னு பெஞ்சிக்கிறதே இல்லை.
கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்குது, திரும்பவும் மழை பிடிச்சிக்குது, இந்த மாதிரி தான் வாழ்க்கை. அதை போலவே கஷ்டங்களே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது இருந்து கொண்டிருந்தாலும் கூட அவ்வப்போது ஒரு நிலையில் அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தியோ அல்லது தற்காலிகமான நிவாரணமோ கிடைக்கும் இல்லையா? அது மாதிரியான நாளாக இந்த நாளையும் நாளையும் இந்த வாரத்தில் ஒரு மூன்று நான்கு நாட்களை சொல்லலாம். எல்லா நிலைகளிலும் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய கவலைகள், கணவன் மனைவியை பற்றிய கவலைகள், வாழ்க்கை எப்படி எவ்விதம் எப்படி போகுமோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பதிலே தெரிய மாட்டேங்குது ஐயா, இதில் என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல, எந்தாவது ஒரு முடிவெடுத்தாலும் சிக்கல்கள் வந்துவிடும் போல தெரிகிறது. இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் தெளிவான தீர்வுகள், பதில்கள், விடைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய சுப யோக முன்னேற்றமுள்ள நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு அனைத்து அமைப்புகளிலும் ஒரு சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் கொஞ்சம் செலவு செஞ்சு அதன் மூலமான சந்தோஷங்கள் ஒரு சுக அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல, அல்லது வீட்டுக்கு ஒரு பொருள், அல்லது வாழ்க்கைக்கே தேவையான ஒரு பொருள், அல்லது ஒரு முதலீடு, இந்த மாதிரியான அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல ஏதேனும் ஒரு நற்செலவுகள் அமைந்து அதன் மூலமான ஒரு பொருட்சேர்க்கை, வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு செயல் அமைப்புகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வீடு வாங்குறதுக்கு நல்ல நாள். நிலத்திற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடியதற்கு மிகப்பெரிய நல்ல யோக அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு பொருளை வாங்கலாம்னா அது அப்படியே தீர்மானமாக இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்துருவீங்க, இதை வாங்கலாம், இது வேண்டாம், அல்லது போட்டியாளர் விலையை ஏற்றிக்கிட்டே போறாரு, இது எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே, பத்து லட்சத்திற்கு போக வேண்டிய பொருள் இருபது லட்சத்திற்கு சொல்லுகிறார்களே, இந்த மாதிரியான கலக்க அமைப்புகளில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே வாங்கிவிடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை, கையில் இருக்கக்கூடிய பொருளை செலவு செய்து அதன் மூலமாக அந்த பொருள் வேறு விதமாக நம்மிடம் வந்து சேர்ந்து அதன் மூலமாக பண மதிப்பு ஏறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு குழந்தைகள் பேரில் ஏதேனும் முதலீடு செய்யலாமா, ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாமா, அந்த மாதிரியான எண்ணங்கள் வரும். மாலை மூன்று மணிக்கு பிறகு அதை நிறைவேற்றவும் செய்வீங்க. இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், இது குழந்தைகளுக்கு நல்லது, ஒரு மாதம் மாதம் இப்படி போட்டுக்கிட்டு இருந்தால் குழந்தைகளுக்கு நல்லது என்பது போன்ற ஒரு சிக்கனமும் சேமிப்பும் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான சந்திரன் அந்த இடத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள். எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். எந்த எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, தொழிலில் இருக்கிறீங்களா, வியாபாரத்தில் இருக்கிறீங்களா, வேலையில் இருக்கிறீங்களா, அல்லது ஒரு விவசாயம் பார்க்குறீங்களா, அல்லது ஒரு சிறிய தறியை போட்டிருக்கிறேன், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு சின்ன மிஷினை மட்டும் வச்சு வேலை செய்கிறேன், நாலு பேர் தான் என்கிட்ட வேலை செய்கிறாங்க, இந்த அமைப்புகள் எல்லாமே இரட்டிப்பாக இருமடங்காக லாபகரமாக ஆகக்கூடிய சில பல முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. இரண்டு மிஷின் வாங்கலாம், ரெண்டு ஆட்டோ போடலாம், ரெண்டாவது காரையும் வாங்கி வாடகைக்கு விடலாம். இது போன்ற இரண்டு மடங்காக ஆகக்கூடிய சில விஷயங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களுடைய எண்ணத்திற்கும் முயற்சிக்கும் ஏற்றாற் போலவே ஒரு நம்பிக்கையோடு மாறக்கூடிய இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நீர் சார்ந்த தொழில்துறை அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு கூடுதல் லாபங்களே கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட், வெள்ளை நிறமுள்ள பனியன் போன்ற பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு நாள். பணவரவு உள்ள நாள். ஒரு ஆர்டர்கள் வந்தாலும் கூட அப்படியே வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, தொழில் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நம்ம மிச்சம் பிடிக்க முடியலையே என்ற கவலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைவான லாபம் வந்து உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய யோக நாள் கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்புகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாள். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, ஒரு வேலையே இல்லாமல் இருக்கிறேன், நாலு வாரமாக நாலு மாதமாக சுத்தமாக ஒரு நிலையில் அப்படியே அமுங்கி போயிட்டேன், எந்த இடத்துலையுமே என்னுடைய திறமையை வெளிக்காட்ட முடியல, இந்த மாதிரியான கலக்க அமைப்புகளை கொஞ்சம் உண்மையை சொல்லப்போனால் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு எது சரி, தொழிலா வேலையா வியாபாரமா, இந்த அமைப்புகள் எந்த துறை சரி, எந்த படிப்பு சரி என்பதை வயதிற்கேற்றாற் போல அறிவுறுத்தக்கூடிய அடையாளம் காட்டக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஜீவனாதிபதி ஜீவன வீட்டிலேயே இருக்கிறார் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் எந்த துறையில் பணம் சம்பாதிக்க போறீங்களோ, மருத்துவத்துறையாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு காவல் நிலைய அமைப்புகள், காவல்துறை அமைப்புகள், அல்லது உடுப்பணிந்து செய்யக்கூடிய சில விஷயங்களை சொல்ல இல்லையா, அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி அமைப்பாக இருக்கலாம். இந்த மாதிரியான எந்த துறை உங்களுக்கு ஏற்றது என்பதை இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு அடையாளம் காட்டி கொடுக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு சந்திரன் மிக வலுவாக பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். சொந்த தொழில் செய்யலாம், ஆனால் அதற்கான சில பல ஒரு ஆதரவுகளை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒருத்தர் பணம் முதலீடு செய்யலாம், அல்லது ஒருத்தர் பார்ட்னராக வரலாம். இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சொந்த தொழிலுக்கான அத்தனை முயற்சிகளும் ஆதரவோடு பணத்தோடு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே தொழில் வேலை அமைப்புகளில் முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளாக துலாம் ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எல்லாம் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை அமையும். இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்னைக்கு இன்ஸ்டன்ட் நாள்னு சொல்லிடுவேன். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு விஷயத்தில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன், இது என்னால் சமாளிக்கவே முடியல, இந்த விஷயத்தை என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல, நிறைவேற்ற முடியவில்லை, இந்த மாதிரியான எண்ணங்களில் கடந்த ஒரு வருடமாக ஆறு மாதம் ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்தை முடிவு செய்து அதன் பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு உடனடி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக ஒன்பதாம் இடத்தில் பாக்கியாதிபதி அப்படியே வலுவாக எந்த ஒரு பங்கமும் இன்றி இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அவர் கூடுதலாக இந்த சூரியனும் சந்திரனும் கோண கேந்திரங்களில் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வார் என்கின்ற விதியின் அடிப்படையிலையும் பத்தாம் இடத்தை தாண்டி ஒளிநிலைக்கு சந்திரன் வந்துவிட்டாலும் இன்றைக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக மாலை நான்கு மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற இன்னும் சில மாற்ற அமைப்புகளின் மூலமாக எதையும் சாதிக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்கு. குறிப்பாக ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அப்பா கிட்ட சம்மதம் வாங்குறதுக்கு இன்றைக்கு நல்ல நாள். தாய் தந்தையர் ஏதேனும் ஒரு நிலையில் உங்களை பற்றி ஒரு தவறான மதிப்பீடுகளை வைத்திருந்தால் அதை மாற்றுவதற்கு உரிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். தூரத்தில் இருப்பவர்கள் மீண்டும் தாய் நாட்டிற்கு, தாய் மாநிலத்திற்கு, சொந்த ஊருக்கு வர உத்தேசிக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய யோக நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆயினும் அவர் வளர்பிறை சந்திரன் அமைப்பில் இருக்கிறார். பெரிய சுபத்துவம் அவருக்கு கிடைக்காததால் ஒரு சாதாரண நாளாகவே இந்த நாள் இருக்கும். சந்திரன் எட்டில் மறையும் போது மனம் சற்று முன்பின்னாகவே இருக்கும். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, ஆற்றுல போகலாமா, கடலில் போகலாமா, அல்லது ஏதாவது இந்த முடிவு எடுக்கலாமா, அந்த முடிவு எடுக்கலாமா என்பது மாதிரியான சில பல குழப்பங்கள் இருக்குன்றதுனால எந்த முடிவையும் இன்னைக்கும் நாளைக்கும் எடுக்காமல் தள்ளி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போல் சில நேரங்களில் கோபம் வந்தாலும் வரும். ஒரு சந்திரன் செவ்வாய் போன்ற அமைப்புகள் தொடர்புகள் வரும் பொழுது அல்லது செவ்வாய் சனியோடு சேரும் பொழுது ஒரு நிலையில வாக்கில் ஏதேனும் ஒரு விதமான வார்த்தைகள், ஒரு நாக்கில் தப்பான ஒரு வார்த்தை வந்து அதன் மூலமாக பிரியத்திற்குரியவர்கள், ஒரு கணவன் மனைவி போன்றவர்கள், உறவினர்கள், நண்பர்களிடையே சில பல உரசல்கள், முட்டல் மோதல் ஏற்படும்ன்றதுனால பேசும்போது இன்றைக்கு சந்திராஷ்டம நாள்ன்றதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். சுற்றம் உறவு போன்றவைகள் இன்றைக்கு உங்களை ஒரு மாதிரியாக ஆழப்படுத்தக்கூடிய, காயப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை செய்தாலும் பொறுமையும் நிதானமும் தேவையாக இருக்கக்கூடிய பொறுத்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணவரவு இன்றைக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட பண செலவு இன்றைக்கு அதிகமாக இருக்கும். ஆகவே பணம் கொடுக்கல் வாங்கல இன்றைக்கு மிகவும் நிதானமாக இருக்கணும். நான் அடிக்கடி சொல்வதை போல சமூக ஊடகங்களில் இன்றைக்கு வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும் அல்லது வேறு விதமான சமூக ஊடகங்களையா இருக்கட்டும் வருகின்ற தகவல்களை நம்பாமல் மிக மிக முக்கியமாக ஓடிபி சொல்வதில் கவனமாக இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் அமர்ந்து வாழ்க்கை துணை மூலமான சந்தோஷம் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விதமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. நீங்கள் எங்கே தப்பு பண்ணீங்க, நான் எங்கே தப்பு பண்ணேன், இதை எப்படி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை ஒரு மாதிரியாக நிலைக்கு சந்தோஷமாக நல்ல அமைப்பிற்கு கொண்டு வரக்கூடியது, அதற்கான டிஸ்கஷன், அதற்கான திட்டங்கள் என்ன என்பதை இருவரும் ஒரு விதமாக மனம் விட்டு பேசக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்றைக்கு புதிய உறவுகள் கிடைக்கும், நண்பர்கள் கிடைப்பார்கள், அல்லது ஒரு சிலருக்கு வாழ்க்கை இன்னாருடன் தான் அமையும் என்கின்ற இந்த விதத்தில் தான் போக போகிறது என்கின்ற ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நீங்கி விட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு அமைப்பு. அதாவது அடுத்த வருடம் நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போதிலிருந்தே இந்த மார்ச் மாதத்திலிருந்தே மெதுமெதுவாக உருவாக வேண்டும். கடந்த செப்டம்பர்லேருந்து ஓரளவுக்கு நன்றாகவே மகர ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள் என்பதை இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமையும். அறுபது வயது கடந்தவர்களுக்கு ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவியை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இனிமேல் அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாள் மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். நல்ல வேலை கிடைக்கக்கூடிய, வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். பாதி கும்பராசிக்காரர்களுக்கு வேலை இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியே வேலை இருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு நிறைவாக இல்லை, ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய சரியான மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா வேலையின் காதலர்கள் கும்பராசிக்காரர்கள்னு சொல்லிடுவேன். குடும்பத்தை கூட ரெண்டாவதாக தான் வச்சுக்குவீங்க. இதில் பிழைக்கிறேன், ஆனால் இதில் உண்மையாக பிழைக்கணும். அந்த உண்மை என்கின்ற அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு எப்போவுமே உண்டு. நான் பொய்யே சொல்ல மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன், உனக்கு பிடிக்கும்னா நீ என் கூட இரு, இல்லைன்னா இருக்காத. இந்த மாதிரியான ஒரு மாதிரியான பிடிவாத நிலையை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வேலை அமைப்புகளில் நிம்மதிகள் வரக்கூடிய தன்மை, உங்களுக்கு நினைச்ச மாதிரியான வேலை கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள், அரசு தேர்வுக்கு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய தன்மை. நைட் ஷிஃப்டே போய்கிட்டு இருக்கேன், டே ஷிஃப்ட் எப்போ மாறுறது தெரியல, அல்லது வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமாகவே இருக்கிறேன், திரும்ப எப்போ அலுவலகம் போகிறது தெரியல, இந்த மாதிரியான வேலை அமைப்புகளில் மனச்சுணுக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்போது அதற்கான மாறுதல்கள் அப்படியே படிப்படியாக தீர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்கள் எல்லாருக்குமே கடன் கொஞ்சம் தீரும்னு சொல்லலாம். எல்லா நிலைகளிலும் முழுக்க முழுக்க வட்டி கட்டுவதிலேயே வருமானம் போய்விடுகிறது என்கின்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது வயது தாண்டிய அத்தனை கும்பராசிக்கார பெரியவர்கள் எல்லோருக்குமே கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய சிறப்பான முன்னேற்றம் உள்ள மாற்றம் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் பெருமிதம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சின்ன குழந்தைகளை பற்றிய வருத்தம் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளுக்கு பேச்சு வரல, சரியான நடை வரல, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமோ, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமோ, டாக்டர் எதனா சொல்லிடுவாரோ, இந்த மாதிரியான பயம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பரம்பொருள் இன்றைக்கு ஒரு சந்தோஷ செய்தியை, நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். குழந்தைகளுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கிறாங்க, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணம். வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கவலைகளில் இருப்பவர்களுக்கு தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய தன்மை. குழந்தைகளுக்கு என்ன கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, குறிப்பாக பெண்களுக்கு வேலை கிடைக்கல, இந்த பெண்ணை தனியாக அனுப்ப முடியாது. ஒரு ஆணுக்கு நிகராக பெண்ணை சொல்லப்பட்டாலும் எங்கே இந்த பெண்ணை ஹைதராபாத், டெல்லி, பாம்பேன்னு நான் எப்படி தனியாக அனுப்புறது, இது எங்கே போய் எந்த இடத்துல எப்படி செட்டில் ஆகி ஒரு சாப்பாடு, துணிமணி, ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் எப்படி வேலை செய்ய முடியும் என்பது போன்ற ஒரு குழப்ப அமைப்புகளோடு இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்கார பெற்றோர்களுக்குமே பிள்ளைகளை பற்றிய நம்பிக்கை வரக்கூடிய, அதற்கான சில விஷயங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகள் கூட அம்மா அப்பா இன்றைக்கு இதை அப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், என்னால் இதை முடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கும் சேர்த்து சம்பாதித்து கொண்டு வருவேன் என்பது மாதிரியான நற்சொற்களை சொல்லக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு அதிர்ஷ்ட நாள்னு சொல்லுவேன். ஒருவருடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு காலை பதினோரு மணிக்கு பிறகு எந்த முயற்சியை எடுக்கிறீர்களோ அது அப்படியே மாலை நான்கு மணிக்குள் முழுமையாக முடியக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி, ஏற்கனவே நம்ம ஒரு விளக்கம் சொன்ன கேள்விதான். ராகு கேதுக்களுக்கு பார்வை உண்டா இல்லையா ஐயா? சிலர் இருக்கின்றாங்க, சிலர் இல்லைன்றாங்களே ஐயா. ஜோதிட சாஸ்திரம் இன்னும் முழுமையாக ஒரு சிறப்பான அமைப்பில் இப்படித்தான் என்று கட்டன் ரைட்டாக வடிவமைக்கப்படாத ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கானவர்களுடைய சிந்தனை தொகுப்பாக வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். இதில் ஒருத்தர் சொல்கிறத இன்னொருத்தர் ஒத்துக்க மாட்டார், இன்னொருத்தர் சொல்கிறத வேணும்னே சில பேர் மறுப்பாங்க. என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல நான் ரெண்டு பிரிவாக சொல்கிறேன். ராகு கேதுக்களுக்கு பார்வை உண்டா இல்லையான்றதை இப்படித்தான் சொல்லணும். ஒருவர் அனுபவ குறைவானவராக இருப்பார், அதே நேரத்தில் அவர் நாற்பது வருடம் ஜோதிடம் அறிந்தவராக இருப்பார். நான் சொல்வதை நீ சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களில் இருப்பவர்களுக்கு ஒருமித்த அந்த அனைத்து அமைப்புகளும் வரவே வராது. மூல நூல்களிலே கருத்து பேதம் இருக்கக்கூடிய சில அமைப்புகள். நான் சில விஞ்ஞான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அதாவது ராகு கேதுக்கள் என்பது பார்வை, அதாவது ஒளியை பிரதிபலிக்க முடியாத இருள் கிரகங்கள். கிரகங்களின் பார்வை என்பது பிரதிபலிப்பு தன்மையை கொண்டது. ஆகவே ராகு கேதுக்களுக்கு பார்வை இல்லை என்கின்ற மூல நூல்களில் ரெண்டு விதமாக இருக்கக்கூடிய கருத்துக்களில் பார்வை இல்லை என்கின்ற கருத்தை கொண்டவன் நான். ஆனால் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய குருநாதர் இப்படி தாங்க சொன்னார், இந்த நூலில் பார்வை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உண்மையில் ஜோதிடத்தை விஞ்ஞான ரீதியாக லாஜிக்கலாக புரிந்து கொண்டவர்கள் அனைவருக்குமே அது ஒரு விதமான சரியான பலனையே தரும். ஆனால் இங்கே ஜோதிடத்தில் முழுமையான பலனை சொல்ல முடியாது. வெறுமன எண்ணிக்கைகளின் மட்டில் ஏழில் செவ்வாய் எட்டில் செவ்வாய் என்பது போன்ற அமைப்புகளை சொல்லக்கூடியவர்கள் அங்கே ராகு கேதுக்களுக்கு பார்வை இருக்கிறது, குறிப்பாக மூன்று ஏழு பதினொன்றாம் இடங்களில் பார்வை இருக்கிறது என்று எடுப்பார்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்வை என்றால் என்ன? கிரகங்களுடைய பிரதிபலிப்பு. சூரியனிடமிருந்து கிரகங்கள் ஒளியை பெறுகின்றன, அந்த ஒளியை பிரதிபலிக்கின்றன. இந்த ஒளி பிரதிபலிப்பு பூமிக்கு எவ்வாறு வருகிறது என்பதையே அந்த கிரகத்தினுடைய பார்வை அமைப்பு என்பதை அந்த கிரகத்தினுடைய வான்கோள பாதையும் பூமி சுற்றக்கூடிய அமைப்பு அந்த கிரகம் சுற்றக்கூடிய அமைப்பை வைத்து அன்றைய ஞானிகள் அன்றைய ஜோதிட விஞ்ஞானிகள் பகுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ ஒரு நிலையில மூல நூல்களில் சில கருத்துக்கள் அதாவது இப்படி சொல்லப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய அனுபவத்திற்கேற்றாற் போல இதை வச்சுக்கோங்க, ராகுகேதுக்களுக்கு பார்வை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வச்சுக்கோங்க அப்படின்னு தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள். அப்போ ஒரு ஒரு மாதிரியான விஞ்ஞான கண்ணோட்டத்தோடு பார்த்தால் பருப்பொருள் என்கின்ற கல் மண் வாயு நீர் எதுவுமே இல்லாமல், நிலாவை மாதிரியோ பூமி மாதிரியோ செவ்வாயை மாதிரியோ இல்லாமல் வெறும் நிழல் உருண்டைகள் தானே ராகு கேதுக்கள். சாயா கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய பூமி சந்திரனுடைய நிழல்கள் தானே, அதுதானே அமாவாசையை கொண்டு வருது, அதுதானே வந்து கிரகணத்தை கொண்டு வருகிறது. அப்போ இவைகள் ஒளியை பிரதிபலிக்க முடியாத இருள் கிரகங்களான ராகு கேதுக்களுக்கு பார்வை அமைப்பு இல்லை என்பதே உண்மை. ஆகவே இந்த இடத்துல மூல நூல்கள் உங்களுடைய கருத்து, உங்களுடைய ஞானம், உங்களுடைய அனுபவம், உங்களுடைய எல்லா விதமான அமைப்புகளுக்கேற்ப இதை பகுந்து இதை பிரிச்சுக்கங்க, இதை உணர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டதற்கு பிறகு லாஜிக்கலாக, விஞ்ஞான ரீதியாக, தர்க்க ரீதியாக எது ஒத்து வருகிறதோ அதைத்தான் நம்ம இங்கே எடுத்துக்கொள்ளணும். ஆகவே கிரக அமைப்புகளில் பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் பார்வை என்கின்ற நல்ல அமைப்பை கொண்டிருக்கின்றன. உண்மையில் சூரியன் என்பது இங்கே பூமியைத்தான் சொல்லப்படுகிறது. அதாவது சூரிய ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய பூமியைத்தான் இந்த இடத்துல ஜோதிடத்தில் சூரியனாக பாவிக்கிறோமே தவிர உண்மையில் சூரியனை நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லலை. ஏன்னா சூரியன் ஒரு நட்சத்திரம். ஆனால் இங்கே ஜோதிடத்தில் சூரியன் ஒரு கிரகமாக சொல்லப்படுவதன் காரணம் சூரிய வெளியை பெரியக்கூடிய பூமியைத்தான் அங்கே சொல்லப்படுகிறது. சூரியனுக்கே பார்வை இருக்கிறதா இல்லையா என்பது போன்ற சில வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ராகு கேதுக்களுக்கு பார்வை அமைப்புகள் அவைகளுடைய இருள் தன்மை காரணமாக இல்லை என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.